இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேஸ்ட் ஆயிலை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டவ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து ப்ளோயரானா ஆன் பண்ணோம் அப்படின்னா வெறித்தனமாக எரியும். இந்த மாதிரி ஆன் பண்ணால் வெறித்தனமாக எரியும். இதை வச்சு சீக்கிரமாகவே சமைச்சு வந்து முடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து நெய் டப்பா இல்லாட்டினா பெயிண்ட் டப்பா வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்ட்ராங்காக வந்துருக்கும். அந்த மாதிரி உள்ள டப்பாவை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து அரை இன்ச்சில் வந்து ஒன்றரை அடிக்கு வந்து ஒரு இரும்பு குழா வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து முக்கால் இன்ச்சில் வந்து ஒன்றரை அடிக்கு வந்து ஒரு இரும்பு குழா, அந்த ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி எல் ஜாயிண்ட் வந்து தேவைப்படும். அதுக்குரியது அதை வந்து இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கும் முக்கால் இன்ச்சுக்கும் பைப்புக்கும் வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணி விட்டுருக்கிறதுக்காக. அதுக்கடுத்து அந்த முக்கால் இன்ச்சில் வந்து எல் ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து மூடி வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மூடியோடு சேர்த்து தான் நம்ம வந்து சுற்றி வந்து டைட் வச்சுட்டு ஓட்டை வந்து அதில் போடுற மாதிரி வந்து வருங்க. அந்த எல் ஜாயிண்டையும் அந்த மூடியிலையும் வந்து சுற்றி வந்து ஓட்டை வந்து போட போகிறோம். இதுக்கு வந்து ட்ரில் பிட் வந்து அந்த மெட்டலை ஓட்டை வந்து போடுறத வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஓட்டை வந்து போட்டுடலாம். இதில் வந்து ஒரு அஞ்சாறு ஓட்டைக்கு மேலே வந்து மூடியில் வந்து போடுற மாதிரி இருக்குங்க. இது வந்து ஓட்டை வந்து போடுறது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போடணும். எதுக்காகனா இது வந்து அந்த சுற்றி வந்து போடுறப்பயே இரும்பு துகள்கள்லாம் தெரிக்கும். ஸோ பார்த்து வந்து போடணும். இப்போ வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டாச்சா, இதே மாதிரி சுற்றி வந்து நான் ஒரு மொத்தம் அஞ்சு ஓட்டை கிட்ட வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து வந்து அந்த எல் ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுலேயுமே வந்து ஓட்டை வந்து போடணும். அந்த மேலே உள்ளது வந்து தீயை வந்து மேலே நல்லா கொண்டு வரும். அதுக்கடுத்து சைடு வந்து ஓட்டை போட்டோம்னா தான் அந்த நல்லா வந்து எரிய வைக்கும் எல்லாத்தையும். ஸோ அதனால் வந்து அந்த இதை ஜாயிண்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. இதுலேயும் சுற்றி வந்து ஒரு அஞ்சாறு ஓட்டை வந்து போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்கங்க. இந்த மாதிரி ஓட்டை வந்து போட்டுட்டேன், அவ்வளோதான். இதை வந்து நம்ம இதில் ஜாயிண்ட் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நெய் டப்பா இருக்குல்ல, இந்த இதில் வந்து ஓட்டை வந்து போடணும். ஃபஸ்ட்டு அந்த கீழே வந்து இந்த இது ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வந்து ஓட்டை வந்து போடணும். நான் வந்து ஒரு பெரிய ஓட்டையாக வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வளைச்சி விட்டு கரெக்டாக வந்து போகிற மாதிரி வந்து செட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து மேலே வந்து அரை இன்ச்சு வந்து ஓட்டை வந்து ஒன்று போடுற மாதிரியும் செட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து எதுவும் ஒட்டணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கரெக்டாக வந்து செட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து இந்த மேலே உள்ளதும் மேலேருந்து வர மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம தூக்கி விட்டுக்கலாம். அப்போ மூலம் வந்து ஆயில் வந்து கரெக்டாக உள்ளக்க வந்து போகிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி வந்து வச்சாலே போதும். இது வந்து நம்ம ஒரு அடுப்பு செஞ்சது தான். இது வந்து கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் வந்து இன்னுமே இல்லை இதுனா தேவையில்ல, ஜஸ்ட் வந்து இந்த செட்டப்பை வச்சுட்டு சுற்றி வந்து சிமெண்ட் வந்து போட்டு ஒரு செட் சின்னதாக வந்து ஒரு அடுப்பு மாதிரி ரெடி பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் அதையும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆயில் can இருக்குல்ல, இதை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு நம்ம வந்து எல் ஜாயின் அந்த முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டை வந்து போடணும். அரை இன்ச்சுக்கு வந்து ஓட்டை இல்லை, அதனால வந்து நான் வந்து இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷினை வச்சு வந்து ஓட்டை வந்து போட்டுக்கிறேன் அடுப்பில். நீங்கள் புதுசாக அடுப்பு செய்யணும்னா ரொம்ப பெருசுனா இல்லை, அந்த கேனில் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு சுற்றி வந்து சிமெண்ட்டை மட்டும் வந்து போடணும். ஒரு வாளியில் கூட வச்சு நீங்கள் வந்து போட்டுடலாம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து அந்த முக்கால் இன்ச்சு பைப்பை வந்து வச்சுட்டு அந்த எல் ஜாயிண்ட் வந்து உள்ளக்க வந்து வச்சு இந்த மாதிரி டைட் வந்து பண்ணிக்கிறேன்.
டைட்டு வந்து பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோதான், இந்த செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அரை இன்ச்சை வந்து மேலே வந்து வச்சுட்டு அப்படியே வந்து அந்த மேல் நோக்கி இருக்கிற மாதிரியே வந்து உள்ளக்க வந்து செட் பண்ணி விட்ருங்க. இது எல்லாமே டைட்டாக இருக்கனால நான் எதையும் கவர் பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, இந்த செட்டப்பும் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கடுத்து வந்து அந்த சின்னதாக எல் ஜாயிண்டை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்ருங்க. இது வந்து எதுக்காகனா ஆயில் வந்து அந்த இதில் வளைவுலேருந்து வந்து உள்ளக்க வந்து போகிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கோம். அவ்வளோதான், இந்த மாதிரி வந்து வச்சு விட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு டப்பா எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த மினரல் வாட்டர் கேனுக்குன்னா அந்த போடுற குழா இருக்குல்ல, அதை ஒன்று வாங்கிக்கிட்டேன். சால்ட்ரிங் கேனை வச்சு வந்து ஒரு ஓட்டை வந்து அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு அதை வந்து சேத்தாப்புல ஜாயின் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து வேஸ்ட் ஆயில் இதில் ஊற்றி இதிலேருந்து வந்து வடிகிற மாதிரி வந்து செட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் வச்சு விட்றேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா செட்டப்பும் வந்து பண்ணதுக்கடுத்து நான் கம்ப்ளீட்டாக வந்து சொல்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கம்ப்ளீட்டான செட்டப் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இங்கே வந்து ஏர் ப்ளோயர் வந்து செட் பண்ணியிருக்கோம். இதோட இந்த அளவு தான் செட் பண்ணணும்னு இல்லை, இதுக்குன்னு சின்னதாகவும் இருக்குது, அதை கூட செட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இதுலேருந்து ஏரேஷன் வந்து உள்ளக்க வந்து போகும். அது போக வந்து இதில் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஓட்டை வந்து போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஹெவியாக வந்து பார்த்திங்கன்னா ஏர் வரும். வேஸ்ட் ஆயில் வந்து எப்படி வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சின்னதாக வந்து ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ட்ரைபேடை வச்சு கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுலையாவது மேலே கூட வந்து வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இதில் வந்து வேஸ்ட் ஆயிலை வந்து ஊற்றிட்டு இதை திறந்து விட்டால் போதும். நம்மளுக்கு வந்து இதுலேருந்து வேஸ்ட் ஆயில் வந்து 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 இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விழுக ஆரம்பிக்கும். கொஞ்சம் தான் விழுகணும். அப்போ மூலம் வந்து அது நல்லா ஹீட் ஆகும் இந்த இடம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எரிய வைக்கணும் இதை, அப்படின்னா தான் இது நல்லா ஹீட் ஆகும். ஹீட் ஆனதுக்கு அடுத்து அந்த மேலே வந்து ஆவியாகிறத வச்சு வந்து பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்குங்க. இதில் வந்து காற்று வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்பீடாக வரப்போ ஆக்சிஜன் அதுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் கப கப கபன்னு எரிய ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுதான் அந்த செட்டப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. வேஸ்ட் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஊற்ற போகிறேன். இது வந்து வேஸ்ட் இன்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கடையில் தான் கேட்டேன், அவங்க வந்து ஒரு இதில் ஊற்றி தந்தாங்க. இதை தான் நம்ம வந்து இதில் வந்து ஊற்ற போகிறோம். இதுன்னு இல்லை, நம்ம வீடுகளில் வந்து யூஸ் பண்ணுற ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணுற ஆயில் வந்து அதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதை வச்சு வந்து ட்ரை பண்ணலாம். சரி ஓகேங்க, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் ஊற்றிக்கலாம். வா எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கங்க. இதான் வேஸ்ட் ஆயில்னால இந்த மாதிரி கண்ணங்கரைன்னு வந்துருக்கு. இதை வந்து நம்ம வந்து அதில் இருந்து வரணும், அதனால் கொஞ்சம் இந்த அளவு வந்து ஊற்றிக்கிறேன். சரி ஓகேங்க, ஊற்றியாச்சு. இதிலேருந்து நம்ம வந்து திறந்து விட்றப்ப தான் வந்து இதிலேருந்து வரும். இதுலேருந்து வரதை வந்து இதில் டச் ஆகக்கூடாது. டச் ஆச்சு அப்படின்னா இலக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் டச் ஆகாமல் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதனால தான் ட்ரைபேடில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க, வேஸ்ட் ஆயில் இதுலேருந்து வந்து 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 இதில் ஸ்டோர் ஆக போகுது. ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான செட்டப் தான். சரி ஓகேங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வேஸ்ட் ஆயில வந்து இது வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரினா இங்கே ஒரு சின்னதாக ஒரு இதை வச்சோம் அப்படின்னா மெதுவாக சொட்டு வந்து விழுந்துக்கிட்டே இருக்குங்க அந்த மாதிரி. ஸோ நம்ம தேவைப்படுற நேரம் இந்த இதை வச்சுக்கலாம். அதுக்கடுத்து எடுத்து விட்டோம் அப்படின்னா இது வந்து நின்றுங்க. இப்போ வந்து இப்படி விழுகிறது பார்த்தீங்களா, விழுகிறத வந்து நம்மளுக்கு இங்கே வந்து விழுக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் திறந்து விட்டுக்கலாம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும்.
இனிமேல் தான் வந்து வர ஆரம்பிக்கும். விழுக ஆரம்பிச்சிருச்சு. சொட்டு சொட்டாக வந்து அந்த இடத்துல வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆயில் வந்து கொஞ்சம் வந்து அது கீழே இருக்கிற மாதிரி வச்சுருங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து அதை ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதுக்கடுத்து இதானதுக்கடுத்து கொஞ்சம் சொட்டு சொட்டாக விழுகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஆயில் வந்து போதும். இதுக்கடுத்து டிஷ்யூ பேப்பர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டிஷ்யூ பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு வந்து எரிக்கணும். அப்படின்னா தான் வந்து அது ஹீட் ஆகும். ஹீட் ஆனதுக்கு அடுத்து தான் வரும். ஃபஸ்ட்டு இதை நல்லா ஆயிலில் வந்து இந்த ஆயிலையும் முக்கிக்கிறேன். இந்த மாதிரி ஆயிலில் முக்கி இந்த மாதிரி ஓரத்தில், அதாவது இந்த ஓரத்தில் வந்து போட்டுடணும். ஏன்னா அதை சுற்றி வந்து எரியணும், அதுக்காக. அவ்வளோதான். இந்த மாதிரி ஆயிலில் வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து இதை வந்து பொருத்தி வச்சிடலாம். இதை வந்து எரியணும். ஃபஸ்ட்டு வந்து எரிய வைக்கலாம். அதை அந்த இடம் ஃபுல்லாக ஹீட் ஆகணும். அப்படின்னா தான் வந்து அது ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் வந்து ஆவியாகும். நம்ம வந்து நார்மலாக வந்து பார்த்துருப்பீங்களே, நம்ம ஒரு விளக்கே ஏற்றுறோம் அப்படின்னா அதில் வந்து மேலே வந்து வர ஆயில் வந்து ஆவியாகி மெழுகு எல்லாமே வந்து ஆவியாகி அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எரியறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இப்போ வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். அப்படியே வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கு அடுத்து தான் இங்கே வந்து நம்ம லைட்டாக ஆயிலை வந்து கொஞ்சம் மோளை வந்து விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் எரியணும். அப்போனா தான் வந்து நம்மளுக்கு வந்து இது ஒர்க் ஆகும். அப்படியே வந்து அதுக்கடுத்து ஆயிலே வந்து ஹீட் ஆனதுக்கடுத்து எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா ஹீட் ஆயிருச்சு. சுற்றி வந்து அந்த ஆவி ஆகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெள்ளை கலரில் வந்து வரும். அதுக்கடுத்து வந்து அது வந்து நல்லாவே எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் இந்த இது வச்சிருக்கனால இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு இது மாதிரி வந்து செட் பண்ணிக்கிடுவேன். அப்போ போல் பாருங்கள், ஆயில் வந்து சொட்டு சொட்டாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மெது மெதுவாக சொட்டு சொட்டு விழுக விழுக வந்து போகும். இதை வந்து நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி நல்லா மடக்கி விட்டு அவ்வளோதான். இந்த மாதிரினா அடிக்கொருக்க சொட்டு விழுந்துக்கிட்டே இருக்கும். இது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துருக்கும். அது அதுக்கேற்ற மாதிரி வந்து வரும். இந்த மாதிரி வந்து ஆயில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். Waste Oil நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ப்ளோயரை வந்து ஆன் பண்ண போகிறோம். எப்படி எரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லைட்டாக தான் ஆன் பண்ணணும். இது ஹெவியாக உள்ளது. இது வந்து நம்ம இதோட கம்மியாக உள்ளது வந்து வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஆன் ஆகலை. ஆ இப்போ ஆன் பண்ண போகிறேன். பாருங்கங்க, கப கப கபன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து அந்த புகை வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பாருங்கள் எப்படி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதாங்க இந்த அடுப்போட இது ஸ்பெஷாலிட்டியே. செம்மையாக வந்து இருக்கும். அடுத்து ஆயிலே வந்து அந்த ஆவி ஆகிறது எரிய ஆரம்பிச்சிடும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த புகை வந்து வராதுன்னு அப்படியே வந்து வரிசையாக வந்து நம்மளுக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து எதுனாலும் வச்சு வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். வச்சாச்சு. இதுக்கு மேலே இதை வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஆம்லேட் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் எரிய விடலாம், இது ஹீட் ஆகட்டும். இது வந்து நான் சின்னதாக வச்சுருந்தேன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஓ, பயங்கரமாக இருக்குங்க. இப்போ வந்து இது ஹீட்டாக ஓவராக ஹீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆயில் லைட்டாக வந்து ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு ஒரு ஆம்லேட் வந்து போட போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து போட்டாச்சு. இது கரெக்டாக தான் விழுகுது. அதுக்கடுத்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண போகிறேன். ஒரு முட்டையை வந்து எடுத்துக்கிறேன். எப்படி வந்து இதாகுதுன்னு மட்டும் பாருங்கள். சரி, ஓகே, போட்டாச்சு. அதுக்கடுத்து ஆயில் கொஞ்சம் எண்ணெய், அதுக்கடுத்து உப்பு எல்லாத்தையும் வந்து போட்டுக்கிறேன். போட்டாச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் போல் உப்பு வந்து போட்டுக்கிறேன். சீரகம். அவ்வளோதாங்க. நம்ம பப்ளு ஆன் பண்ண போகிறோம். உடனே வந்து இதாயிரும். பாருங்கங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு பவராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்து வந்துருச்சு, சுற்றி வந்து வந்து அழகாக வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டோம்னா பாருங்கள், நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக இப்போ வந்து இந்த மாதிரி வச்சுட்டாலே நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு எரிய ஆரம்பி அப்படியே கொஞ்சம் பின்னாடி அப்படியே வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இது வந்து வேஸ்ட் ஆயில் வந்து வீட்டில் வந்து மிஞ்சிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இன்ஜின் ஆயிலாக இருக்கட்டும், எதனாலும் நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கரெக்டாக விழுகிற மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சொட்டு சொட்டாக வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாட்ட சமையல் வந்து ஆகும். இது வந்து பாருங்கள், இத்தனைக்கும் கொஞ்சம் கூட இல்லை, இன்னும் எரிஞ்சிட்டே தான் இருக்குது. இதை வச்சு நல்லா சமையலே வந்து நம்ம வந்து நல்லா வந்து பண்ணலாம். சரி ஓகே, இதை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது அடுப்பு டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலே பண்ணுற மாதிரினாலும் அடுத்த வீடியோவில் வந்து மென்ஷன் வந்து பண்ணுறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை ட்ரை பண்ணவும் செய்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணுறேன். இது ஆம்லேட் இதாயிருச்சு. Thank you.